Hello guys, welcome to Cricket Thakavalgal. 2 நாளும் மெகா ஆக்ஷன் சும்மா வேறு லெவலில் களை கட்டுச்சு. களை கட்டுனது மட்டும் இல்லாமல் நிறைய பிளேயர்ஸு அதிக கோடிக்கு விலைக்கு போனாங்க. முக்கியமாக இந்தியன் பிளேயர்ஸ் வந்து ரெக்கார்டை வச்சிருக்காரு. ஐபிஎல் வரலாற்றில் அதிக விலைக்கு போன வீரராக நம்ம இந்தியன் பிளேயர் வந்து அந்த ரெக்கார்டை வந்து வச்சிருக்காரு. ஸோ அதெல்லாம் வச்சுருக்காங்க. புண்பட்ட நெஞ்சு ஆறுமா அப்படின்ற மாதிரி அவங்கெல்லாம் ஒரு பக்கம் ரேட்டு போனாங்க. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முக்கியமான பிளேயரெல்லாம் எந்த டீமுமே கண்டுக்கலிங்க. ரொம்பவே மன வருத்தத்துக்கு ஆளாயிடுச்சு. ஸோ அப்படி அன்சோல்டு செய்யப்பட்ட முக்கியமான வீரர்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல அந்த அளவுக்கு ஜொலிச்சிட்டு வந்த முக்கியமான வீரர்கள் எல்லாம் இப்போது அன்சோல்டு வந்து ஆகியிருக்காங்க. அது எதிர்பார்க்காத ஒரு திருப்பத்தை வந்து இந்த ஐபிஎல் மெகா ஆக்ஷனில் வந்து ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் வந்து யாருக்குமே நடக்கக்கூடாது. ஸோ அப்படி யார் யாரெல்லாம் அன்சோல்டு ஆகியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ இந்த லிஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம டேவிட் வார்னர் பார்த்தீங்கன்னா பேஸ்டு ப்ரைஸ் 2 கோடிக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தார். பட் பார்த்தீங்கன்னா அவரை வந்து எந்த டீமுமே கண்டுக்கவே இல்லைங்க. அதுதாங்க மிகப்பெரிய ஒரு இழப்பு அவருக்கு ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கப்புறம் Jonny Bairstow, Kane Williamson, Daryl Mitchell. Daryl மிச்சிலை பார்த்தீங்கன்னா முன்ன சீசனை பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் 14 கோடி ரூபாய் கொடுத்து எடுத்தாங்க. பட் இந்த சீசன் வந்து அவரை எந்த டீமுமே கண்டுக்கல. ஏன் கண்டுக்கல அப்படின்னா முன்ன சீசனில் அந்தளவுக்கு அவர் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. பட் மேபி நல்லா பண்ணியிருந்தாருன்னா இந்த சீசனில் வந்து கண்டிப்பாக நல்ல விலைக்கு போயிருப்பார். ஷர்துல் தாக்கூருங்க, என்னமாங்க நம்ம எதிர்பார்க்கவே இல்லைங்க. அவர் சென்னையில் கலக்கிட்டு வந்துட்டு இருந்தார். பட் வந்து அவருக்கு முன்ன சீசன் வந்து அவருக்கு ஒரு எதிர்பாராத சீசனாக இருந்துச்சு. பட் இப்போது அவருடைய கரியர் வந்து ஐபிஎல் கரியரே முடிவுக்கு வந்திருக்கு. அவரை வந்து எந்த டீமுமே எடுக்கலை. முஜிபுர் ரஹ்மானையும் எடுக்கலை, அடில் ரஷீடையும் எடுக்கலை, ஃபைன் ஆலனையும் எடுக்கலை, பென் டக்கட் இவரையும் எடுக்கல. ரெய்லி ரூசோ பார்த்தீங்கன்னா முன்ன சீசன் செம்மையாக ஆடிட்டு இருந்தார். பட் இருந்தாலுமே இந்த சீசன் அவருக்கு எந்த ஒரு அணியும் வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. ஜேம்ஸ் வின்ஸ் இவரையும் எடுக்கல, டேம் பென்டன் இவரையும் எடுக்கல. முஸ்தபிசுர் ரஹ்மான் எல்லாருமே எதிர்பார்த்தோம் சென்னை சூப்பர் கிங்ஸ் இவருக்கு ஆர்டிஎம் கார்டை கொடுப்பாங்க, ஆர்டிஎம் கார்டை கொடுத்து இவரை எடுத்து வச்சுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நடக்கவே நடக்காது. இவர் நமக்கு வேணான்னு சொல்லிட்டு சென்னை சூப்பர் கிங்ஸும் எடுக்கல. மற்ற 9 அணியுமே இவருக்கு பையில் வந்து கொடுக்கவே இல்லை. இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. ஏன் இவங்களெல்லாம் பிக் பண்ணல அப்படின்றது தெரியல. ஸோ எல்லா அணிகளுமே இவர் வந்து முன்ன சீசன் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு அவ்வளோ சூப்பராக பவுல் பண்ணார். பட் இருந்தாலுமே இந்த சீசன் அவருக்கு எந்த ஒரு லக்குமே அடிக்கலை. அதனால் இந்த சீசன் வந்து முடிவுக்கு வந்திருக்கு அவருடைய ஐபிஎல் பயணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நவீன் உல்லாக் இவரையும் வந்து அன்சோல்ட் ஆயிருக்காரு. உமேஷ் யாதவ் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட பவுலராக இருந்தார் உமேஷ் யாதவ். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிற இடமே தெரியாமல் இருக்குது. அவர் வந்து அன்சோல்ட் ஆயிருக்காரு. சம்சி இவரும் அன்சோல்ட் ஆயிருக்காரு. எவின் லூயிஸ் இவரும் அன்சோல்ட் ஆயிருக்காரு. ஸ்டீவ் சுமித் ரொம்பவே கனவோடு எதிர்பார்த்துட்டு இருந்தாருங்க. கண்டிப்பாக இந்த ஆக்ஷன் என்ன எடுப்பாங்க எடுப்பாங்க அப்படின்னு நினச்சாரு. கடைசியில் ஊமை குத்தா கொடுத்துட்டாங்க. இவரும் வந்து அன்சோல்ட் ஆயிருக்காரு. அட்கின்சன் இவரையும் அன்சோல்ட் ஆயிருக்காரு. டாம் கரன் இவரும் வந்து அன்சோல்ட் ஆயிருக்காரு. மேட் ஹென்றி இவரும் அன்சோல்ட் ஆயிருக்காரு. அல்சாரி ஜோசப் இவரும் அன்சோல்ட் ஆயிருக்காரு.
ஸோ அப்படியே பாருங்கள், ஏகப்பட்ட பிளேயர் நம்ம எதிர்பார்த்த பிளேயரெல்லாம் இந்த டைம் வந்து ஆக்ஷனே போடுங்க. சியன் அபோட்டு, மில்லன் பார்த்தீங்கன்னா Josh Holder, Chris Jordan, Tymal Mills, Akeal Hosein, Sam Billings, Mark Jamieson, Mohammad Nabi இவரெல்லாம் IPL ஒரு இடத்துல நல்லாவே ஆடிட்டு இருந்தார். டாம் லேத்தம் இவரும் வந்து போல. கைல் மைரஸ் இவர் பார்த்தீங்கன்னா லக்னோவில் அவ்வளோ சூப்பராக ஆடிட்டு இருந்தாருங்க. பட் இருந்தாலுமே இந்த டைமுக்கு அவருக்கு லக் இல்லை. அவரை வந்து எந்த டீமுமே பிக் பண்ணல. ஜோசன் பெகரன்ட்ராப் இவரையும் வந்து ஆஹா ஒன்றுமே இல்லை. பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாமே லிஸ்ட்டில் வராங்க. ரொம்ப எதிர்பார்த்தோம். பட் கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்ததை விட வேறு மாதிரி ஆக்ஷன் இந்த டைம் வந்து போயிடுச்சு. முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாருமே அன்சோல்ட் ஆகிட்டாங்க. யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து சோல்ட் ஆகிட்டாங்க. அதுதான் இங்கே பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்காதல நிறைய முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாமே மயங்க் அகர்வாலை பாருங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்த இந்தியன் பிளேயரு ஒரு கட்டத்தில் பஞ்சாப்க்கு கேப்டனாக இருந்தார். ஓப்பனிங் பேட்ஸ்மேன்லாம் அவ்வளவு கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் வந்து எந்த டீமுமே அவரை கண்டுக்கல, எந்த டீமுமே அவரை வந்து எடுக்கல என்பது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணப்பா கௌதம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் அவருக்கு நிறைய லக் இருந்துச்சு. பட் இப்போ வந்து அந்த லக்கெல்லாம் அவருக்கு கிடையாது. ஸோ எல்லா டீமுமே அவரை வந்து ஆஹா நீ வேணாப்பா போப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி அடிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சகிப் அல் ஹாசன் இவர் வந்து IPL ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா KKR அணிக்கு ரொம்ப வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தார். இப்போலாம் பர்ஃபார்மன்ஸு நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரை எந்த டீமுமே எடுக்கலைங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல பேர் இருக்காங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிருத்வி ஷாங்க. அவரை எந்த டீமுமே எடுக்கலைங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் தாண்டி அவங்க தான் வந்து முக்கியமான பிளேயர்ஸ்லாம் விட்டாங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸில் அவ்வளோ சூப்பராக ஓப்பனிங்கில் கலக்கிட்டு வந்துட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு செலக்ட் ஆகி இந்திய அணியிலையும் ஒரு கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி அவர் இருக்கிற இடமே தெரியாமல் போயிட்டார். பிருத்வி ஷாவை இந்த டைமு IPLல எந்த டீமு. அடுத்து பார்த்தீங்கன்னா KS Bharat இவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுச்சுங்க. ஒரு கட்டத்தில் இந்திய அணியில் டெஸ்ட் கீப்பராக இருந்தார். பட் 3 சீசன் பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் அவரை எடுத்தாங்க. பட் சான்ஸ் கொடுக்கல. ஒரு கட்டத்தில் இதில் RCB ஆடிட்டு இருந்தார். RCB நல்லா சான்ஸ் கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து எந்த இடத்துல இருக்கிறாங்கன்னே தெரியல. ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுங்க. நிறைய பிளேயர் வந்து அன்சோல்டாக இருக்காருங்க. பிலிப்ஸு பார்த்தீங்கன்னா என்னமா போய் லிட்டின் தாஸ் முன்ன டைம் வந்து இவங்க எடுத்தாங்க, அங்கேயும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. ஓலிவோப் இவரும் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. பட் இருந்தாலுமே எந்த டீமும் அவர் எடுக்கல. ஜோஸ் லிட்டில் பார்த்தீங்கன்னா இதுங்க அயர்லாந்து வீரர் பாருங்க. ஸோ அவர் வந்து இதில் இருந்தார். அவரை வந்து முன்ன டீம் வந்து குஜராத் டைட்டன்ஸ் செம்மையாக எடுத்து பிக் பண்ணாங்க. நல்லா பவுலிங் போட்டார். பட் இருந்தாலுமே அவரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் இந்த டைம் ஆக்ஷன் அவர் எடுக்கவே இல்லை. சர்ப்கான், ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த சர்ப்ராஸ் கான். ஸோ டெஸ்ட்லேயே ஆகட்டும் சும்மா இந்திய பிச்சில் கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு வந்தார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு T20யில் இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவரை வந்து எந்த டீமுமே கண்டுக்கல, அவர் ஆக்ஷன்லேயே வரலைங்க. ஸோ அவர் வந்து நீ வேணாம் அப்படின்னு சொல்லி எந்த டீமுமே எடுக்காமல் விட்டுட்டாங்க. பட் இருந்தாலுமே 75 லட்சத்துக்காக பேஸ் ப்ரைஸ் வந்து பிக் பண்ணியிருந்தார். பட் இருந்தாலுமே எந்த டீமும் அவர் எடுக்கல. இப்படியே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 395 பிளேயர்ஸ் வந்து.
ஸோ இப்படியே பார்த்தா கிட்டத்தட்ட 395 பிளேயர்ஸ் வந்து அன்சோல்டு பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமான பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட்டு இந்த மெகா ஆக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆக்ஷனில் வந்து எந்த பிளேயர் வந்து சோல்டாக இருந்தால் நல்லாயிருக்கும், ஸோ இந்த அன்சோல்டான பிளேயரில் எந்த பிளேயர் வந்து உண்மையாகவே ஒர்த்தான பிளேயராக இருந்திருப்பாங்க அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல்.